மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய அருளாசியுடன், இருவரு தலைவர்களுடைய அருளாசியுடன்
அம்மாவை நான் ஆர் பி உதயகுமார் வருகை வருகை வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆற்றல்மிக்க ஒன்றிய கழக செயலாளர் அருமை மாமா.
இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்திலே கழகத்திற்கு புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையிலே நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி
ரெண்டிலே துவங்கிய கிளைக்கழகம் இன்றைக்கும் வலிமையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. வெற்றியை நோக்கி கழகத்தை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது.
என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே இங்கே முன்னணியிலே
உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்களோடு நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் இன்றைக்கு காலையில இருந்து பல்வேறு.